வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு பார்க்குறோம் சார். இந்த சைட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுங்காலூர்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த சைட் இருக்குது சார். ரெண்டு சர்வீஸ். ஆமாங்க, ரெண்டு சர்வீஸு. இது நம்ம எப்படின்னா சொன்னீங்கன்னா தார் ரோடு, அந்த தார் ரோட்லேருந்து பொது ரோடு, பொது ரோடுல வந்து ஜல்லி ரோடு. அந்த ஜல்லி ரோடோடைய ஃப்ரண்டேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு அடி. அந்த வழி வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், நான் அந்த வழியை வந்து காமிச்சிருக்கேன். இந்த சைட்டு கூடிய வழி தாங்க. ஆமாம் பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். சைட்டு வந்து ஃபுல்லாகவே ஒரே ஸ்கொயராக இருக்கும். ரெண்டு பேர் கூட வாங்கிக்கலாம். மூணு ஏக்கரு மூ மூணு ஏக்கர் ஒருத்தருக்கு, மூணு ஏக்கர் ஒருத்தருக்கு, அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாங்க. ரெண்டு பேர் ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கூட வாங்கிக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்சஸ் இருக்குது. இப்போ முதல்ல முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ஒன்று காமிச்சிருப்பேன். இப்போ அடுத்தது வந்து இன்னொரு சர்வீஸ்க்கு நம்ம போயிட்டுருக்கோம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த சைடில் வந்து சவுக்கு தான் போட்டிருக்காங்க. ஆனால் மண் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. மண் சூப்பரான ஒரு நல்ல ஒரு சாயிலு. இதில் வந்து நெல், கரும்பு, வாழை, தென்னை அந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கான நல்ல ஒரு சாயில் கூட இதில் சொல்லிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம கொடுங்காலூர் அப்படின்ற இடத்துல தாங்க இந்த சைட் வந்து இருக்குது. நம்ம சைட் வந்து சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நாளாச்சு நம்ம UZHAVAN REAL ESTATEல வந்து வீடியோ போடாமல். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அதிகமான ரேட்டு அப்படின்றதுனால தான் வந்து சைட்டில் வந்து ரே இதில் வந்துட்டு நம்ம வீடியோ வந்து போடாமல் இருக்கோம். இப்போ வந்து ஓரளவுக்கு நமக்கு கம்மியான பட்ஜெட்டில் வந்துட்டு ஒரு சில சைட்டுங்கள்லாம் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான், அதனால தான் சரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். ஆமாங்க. வேறு மற்றபடி இப்போ இதில் வந்து ஹைடெக்ஸ் லைனோ பக்கத்தில் வந்து சுடுகாடோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே வந்து விவசாய லேண்டு தான். வந்து போனால் ஸ்டே பண்ணிக்கலாம். முன்னாடி கூட வீடுங்கள்லாம் இருக்குது. பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் நான் காமிச்சிருக்கேன். ரைட்டுங்களா? இப்போ இன்னொரு சர்வீஸை நம்ம பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இது ஃபுல்லாகவே சைட்டு தான். ஆமாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சைட்டை கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறோம். இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாங்க. ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசிக்கலாம். ஆமாங்க. ஓகேங்களா? பாருங்கள், அடுத்தது இன்னொரு ச இன்னொரு சர்வீஸ்க்கு வந்து பாருங்கள். ஆ பாருங்கள், இன்னொரு ச சர்வீஸு. அதில் வந்து ரவுண்டு கட்டட கிணறு. இதுலேயே வந்து சிமெண்ட்டு போட்டு நல்லா சூப்பராக வந்து கட்டியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து நல்லா தண்ணி இருக்குது. பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். பாருங்கள், ரவுண்டு கட்டட கிணறு. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுன்னு. ரைட்டுங்களா? ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு வீடு மட்டும் கட்டிட்டோன்னா போதும். இந்த இடத்துல வந்து நல்லா அப்படியே ஸ்டே பண்ணிக்கலாம். பக்கத்தில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். மேலும் எங்களுடைய வீடியோ வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரைட்டுங்களா? புது புது வீடியோ வந்து நம்ம போட போகிறோம். பாருங்கள் சார், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். ஒரு சென்ட்டின் விலை வந்து இருபதாயிரம் ரூபாய். ஆமாங்க, நெகோசியபிள் தான். அதிகமான நெகோசியபிள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்காது. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாங்க. ரைட்டுங்களா?
ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் உங்கள் சந்திக்க வர நன்றி, வணக்கம். பாருங்கள், வழி இதுதான். இதெல்லாமே ஃபுல்லாகவே சைட்டு தாங்க. இந்த இப்போ காட்டியிருக்கிறது எல்லாமே சைட்டு தான். அந்த முன்னாடி இருக்கிறதுக்கு வரைக்கும் இருங்க, ஜூம் பண்ணுற பாருங்க. அந்த வண்டி நிற்கிது. அந்த வண்டி நிற்கிறது வந்து பொது ரோடு, ரைட்டுங்களா? அங்கேருந்து இந்த சைட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது, ரைட்டுங்களா?